நம்ம நாட்டில், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற தாஜ்மஹாலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்கள்ல உலக அதிசயங்கள்ல ஒன்றா விளங்கிட்டு இருக்கு. இது ஆக்ராவில் அமைஞ்சிருக்குதுங்க. முழுவதும், அதாவது இந்த கட்டிடம் முழுவதுமே பளிங்கு கற்களாலான இக்கட்டிடங்க. ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றங்கரையில கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு காதலினுடைய சின்னமா உலக புகழ் பெற்றிருக்குது. 7 உலக அதிசயங்கள்ல புதிய பட்டியலில் தாஜ்மஹாலும் சேர்க்கப்பட்டிருக்கு. இக்கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜஹான் தனது இறந்து போன அவரது மனைவி மும்தாஜ் நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631ஆம் ஆண்டு முதல் 1654ஆம் ஆண்டு வரை இந்த கட்டிடம் கட்ட முடிக்கப்பட்டிருக்குது. தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் பல கதைகள் இருந்தாலும் இது உண்மையுமே காதலின் சின்னமாக தாங்க விளங்குது. வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த தாஜ்மஹாலுக்கு நேர்ல போய் பார்க்கணுங்க. அப்பதான் இந்த காதலோட உணர்வு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்மளால உணர்ந்துக்க முடியும். எவ்வளவு ஆசையா தன்னுடைய மனைவிக்காக இந்த தாஜ்மஹாலை கட்டியிருப்பாருங்கிறது நமக்கு தெரிய வருங்க. இப்போ நம்ம பசங்க எல்லாம் ஒவ்வொரு இடமா ஏறி ஏறி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் அவங்கள ஜாலியாக விட்டுட்டோங்க. நம்ம வீட்டில் தான் வீட்டுக்குள்ளேயே இரு அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாலும் வெளியில போயிட்டு அவங்கள ஃப்ரீயாக விட்டுருணுங்க. அவங்க எங்கெல்லாம் சுத்துறாங்களோ அங்கெல்லாம் சுத்த விட்டுருணுங்க. என் பையனை பார்த்தீங்களா, ஜாலியாக கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். நீ பாட்டுக்கு என்னமோ பண்ணுமா, என்ன வீடு ஆள வீடு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து நம்ம சாய்ந்த கோபுரத்தில் நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்தோங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா.